நம்ம மூட்டை கணக்கு அரிசி வாங்கி வச்சுருந்தாலும் இல்லை கிலோ கணக்கில் பருப்பு வாங்கி வச்சுருந்தாலும் அதில் வண்டு பூச்சி வராமல் இருக்கணும்னா இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கிராண்டான ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருப்போம். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சது, எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்ச மாதிரி சல்வாஸோ இல்லை ப்ளவுஸ்லாம் வச்சுருப்போம். அதை வந்து நம்ம போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அதில் ஏதாவது கரைகளோ இல்லை வந்து அதில் நம்ம ரொம்ப போட்டு ஏதாவது ஸ்வெட்டான ஸ்மெல்லாம் இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம துவைக்கணுமே, எப்படி துவைக்கிறதுன்னு சொல்லிட்டு நினைப்போம். ஏன்னா இந்த மாதிரி ஒர்க்ஸ் இருக்கிற சாரியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ட்ரெஸ்ஸஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம அப்பப்போ வந்து அதை வந்து வாஷ் பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதை வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக வந்து திருப்பிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற டால்கம் பவுடரை வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அதாவது நம்ம ப்ளவுஸ் போடுற அந்த அக்கிள் இருக்கும் இல்லையா, அந்த சைடில் வந்து நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விடணும் பவுட்ரு போட்டு. இந்த மாதிரி பண்ணுறனால அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்வெட் ஸ்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பவுட்ரு வந்து ரிமூவ் பண்ணிடும். நம்ம அப்படியே போட்டுட்டு அதை வாஷ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டோன்னா அதை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ண முடியாது. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேட் ஸ்மெல் வந்து வரும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த கிராண்டான ட்ரெஸ்ஸஸை வந்து ரேராக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிற ட்ரெஸ்ஸஸை வந்து நீங்கள் இந்த மாதிரி பவுடரை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நிழல்லையே வந்து நீங்கள் ஒரு அரை ஹவர் வந்து இதை நல்லா காய போட்டு எடுத்தாலே போதும். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல், ஸ்வெட் ஸ்மெல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இது ப்ளவுஸுக்குன்னு இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற ஹெவியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற மிக்ஸி ஜார் வந்து பார்த்திங்கன்னா அதோட பேக் சைடில் வந்து நம்ம அவ்வளோவா வந்து க்ளீன் பண்ண மாட்டோம். பட் அதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். இப்போ வந்து பாருங்கள், இந்த மிக்ஸி ஜாரில் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அழுக்கெல்லாம் சேர்த்து அங்கே போய் ஜாம் ஆயிடுச்சுன்னா நம்ம மிக்ஸி கிரைண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு சரியாக மிக்ஸி அரைக்காமல் இருக்கிறதுக்கு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சான்ஸாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுற மிக்ஸி ஜார் பேக் சைடில் இந்த மாதிரி 15 டேஸ் ஒன்ஸ் அது இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் இங்கே பேக்கிங் பவுடர், இது கூடயே வந்து டிஷ்வாஷ் லிக்விட் எதாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா லெமன் ஜூஸும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பழைய ப்ரஷ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும். ஈஸியாக அதில் இருக்கிற எல்லா அழுக்கும் ஸ்ட்ரெயின்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆயிரும். ஸோ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு அதோட கலரே பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிட்டு இதை நம்ம கழுவி கீழே வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னொரு வாட்டியும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 3 வாட்டி நீங்கள் பண்ணால் தான் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி டூத் ப்ரஷ்க்கு பதிலாக பட்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட்ஸை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அந்த ஜாருக்கு அடியில் கேப்லலாம் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து அழுக்கு போய் சேர்ந்தா கூட உங்களுக்கு மிக்சி ஜார் வந்து அரையாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதையும் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஸோ இப்போ வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அரிசி வந்து ஒரு வருஷம் ஆனாலும் சரி, இல்லை 6 மாதம் ஆனாலும் அதுலேருந்து எந்த ஒரு வண்டு பூச்சி வராமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அரிசிக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற க்ராசரி ஐட்டம்ஸ், நம்ம ஊர்லேருந்துலாம் வரும்போது நிறைய பருப்பு வகைகள் அதெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதிலலாம் வண்டு பூச்சி ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு குட்டி பவுலில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நம்ம சமையலுக்கெலாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த உப்பு தான். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே வந்து கரம் மசாலா அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் லவங்கம் இருக்கும் இல்லையா, இந்த லவங்கம் வந்து ஒரு 3லேருந்து 4 லவங்கத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் அதில் உடச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து லவங்கம் பவுடர் இருந்துச்சுன்னா கூட அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பொருளை மட்டும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எந்த ஒரு வண்டு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் வராது. இதில் நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு மேஜிக்காக ஒர்க் ஆகும். இப்போ இதை வந்து நீங்கள் ஒன்று டிஷ்யூ பேப்பர் இல்லைனா வெள்ளை துணியில் எப்படி வேணாலும் நீங்கள் மூட்டை கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரியாணி இலை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக போட்டுட்டு இந்த மாதிரி இதை நல்லா மடக்கிக்கோங்க. மடிச்சிட்டு இதில் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 இலைகளை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா க்ராசரி ஐட்டம்ஸ், அதில் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஒன்று ஒன்று போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டு பூச்சியெல்லாம் வராது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் கூட மூட்டை கட்டி வச்சுக்கலாம். இருந்து வரக்கூடிய அந்த கரம் மசாலா ஸ்மெல், லவங்க ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி வரவே வராது. அப்படியே இருந்தாலும் அந்த வண்டு பூச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா தலை தெறிக்க ஓடி போயிடும்.
ஸோ இப்போ இந்த அரிசி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ட்ரம்மில் எதில் இருந்தாலும் இதை நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது எவ்வளோ வருஷம் ஆனாலும் உங்கள் அரிசியில் எந்த ஒரு பூச்சியும் வந்து வராது. அப்படி சப்போஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறத அந்த அரிசியில் வந்து வண்டு பூச்சி வந்துருச்சுன்னா இந்த பவுடர் அப்படியே வந்து அந்த அரிசியில் வந்து தூவி விடுங்க. அது எப்படிலாம் வந்து அப்படியே ஓடி போயிடும். அதே மாதிரி நீங்கள் க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் எப்போ வந்து உங்கள் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி ஒன்று டிஷ்யூ பேப்பரில், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிரியாணி இலையில ரெடி பண்ணி அந்த கண்டெய்னரில் போட்டு வைங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வண்டு பூச்சியும் வராது. இன்னும் நீங்கள் இந்த மாதிரி பிரியாணி இலையில போட்டு வைக்கும் போது அந்த பிரியாணி இலை வாசனத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா வராது. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செயின்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அது கவரிங் செயினாக இருந்தாலும் சரி, கோல்டு செயினாக இருந்தாலும் இந்த டிப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணாத கம்மல் கவரிங்கில், கோல்டில், இல்லை நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச கம்மல் இருக்கும், நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னாலும் நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த செயினுக்கு ஏதாவது டாலர் இல்லை, நீங்கள் எங்கேயாவது வெளியே கிளம்புறீங்க, அதுக்கு ஒரு டாலர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு வாங்குறதுக்கு நேரம் இல்லை அப்படின்ற டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கம்மலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த செயினுக்கு வந்து ஒரு டாலராக வந்து போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செயினோட ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு ஹோல்ஸையும் சேர்த்த மாதிரி இந்த கம்மலை வந்து போட்டு நீங்கள் மாட்டி விட்டுறலாம். இப்போ மாட்டி விட்டதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டாலர் மாதிரி இருக்கும். இன்னும் பசங்க வந்து சின்ன வயசில் யூஸ் பண்ண கம்மல்லாம் நம்ம அதை வந்து ஞாபகமாக வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கிற கம்மலை வந்து நீங்கள் இந்த மாதிரி டாலராக போட்டு யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுக்கும் அது ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும். பசங்களோட கம்மல் வந்து நம்ம ஒரு டாலராக போடும்போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக யூனிக்காகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.